Puthuyuagam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இறைவன் மங்கள வடிவானவர், நிறைவாகிய பூரணத்துவம் உடையவர் என்பவர் என்பதால் அவருக்கு சிவம் என்ற திருப்பெயர் ஏற்பட்டது. பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து ஐஸ்வர்யங்கள், அதாவது அனைத்து பொருள்களுக்கும் அவரே உரிமையாளர் என்பதால் ஈஸ்வரன் என்றும் அழைக்கப்படுகிறார். இதனையே மேலும் சிறப்பித்து மகேஸ்வரன், சர்வேஸ்வரன், பரமேஸ்வரன் என்றும் சிவபெருமானை கூறுவார்கள். உலகின் இயக்கமாகிய ஆட்டத்தை அவர் ஆடிக்கொண்டிருப்பதால் அவரே நடராஜர். பாற்கடலில் அமுதம் கடைந்தபோது பெருகிய ஆலகால விஷத்தை தாமே பருகி உலகை காப்பாற்றிய தியாகம் புரிந்ததால் சிவபெருமானுக்கு தியாகராஜர் என்ற திருப்பெயரும் ஏற்பட்டது. இந்த தியாகராஜர் திருமாலின் நெஞ்சில் குடியேறி நடனமாடிய சிறப்புடையவர். பூ உலகில் இந்த தியாகராஜர் அருள் பாலிக்கும் திருத்தலம்தான் திருவாரூர். திருவாரூரில் உள்ள தியாகராஜர் திருக்கோவில் பெரிய திருக்கோவில் என்று அழைக்கப்படுகிறது. சுமார் முப்பத்தி ஓரு ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள இந்த கோவில் வளாகத்தில் தியாகராஜர், வன்மீகநாதர், அச்சலேஸ்வரர் ஆகிய தேவார பாடல் பெற்ற மூன்று கோவில்கள் இருப்பதோடு மேலும் இருபத்தோரு உட்கோவில்களும் அமைந்துள்ளன. அன்னை பராசக்தியின் ஐம்பத்து ஓரு சக்தி பீடங்களில் அம்பாள் கமலாம்பிகையாக தவம் செய்த யோக பீடமும் இங்கே அமைந்துள்ளது. பஞ்சபூத தலங்களில் பிருத்வி எனப்படும் நிலத்துக்குரிய திருத்தலமாகவும் திருவாரூர் திகழ்கிறது. சுமார் முப்பத்தி ஓரு ஏக்கர் பரப்பளவிலான மிக பிரம்மாண்டமான கமலாலயம் திருக்குளம், ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேரான ஆழித்தேர் ஆகியவையும் இந்த திருத்தலத்தின் சிறப்புகளாகும். சுந்தரர், தண்டியடிகள், கழற்சிங்கர், செருத்துணையார், விறன்மிண்டனார், நமிநந்தி அடிகள் ஆகிய நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாற்றோடும் தொடர்புடைய திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் தரிசிப்போம்.
அனைத்து சிவாலயங்களிலும் மூலவர் சன்னதிக்கு எதிர்ப்புறத்தில் சிவபெருமானின் வாகனமான நந்தி பகவான் அமர்ந்த திருக்கோலத்தில் காணப்படுவதே வழக்கம். இதற்கு மாறாக மூலவர் சன்னதியை நோக்கி நந்தி பகவான் நின்ற கோலத்தில் காட்சி தரும் அதிசயத்தை காண வேண்டுமா? அப்படியானால் சைவர்களால் பெருந்திருக்கோவில் என்று போற்றப்படும் திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவிலுக்கு வருகை தாருங்கள். இங்கே நந்தி பகவான் வழக்கத்திற்கு மாறாக நின்றிருப்பது ஏன்? சைவ சமய குருமார்கள் நால்வரில் சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானுக்கு தோழர் என்ற முறையில் பக்தி பூண்டவர்.
சுந்தரருக்காக பரவை நாச்சியாரிடம் தூது செல்வதற்காக தியாகராஜராகிய சிவபெருமான் நள்ளிரவில் சென்றபோது அவரது வாகனமான நந்தி பகவான் எழுந்து வருவதற்கு நேரமானதால் வீதிகளில் சிவபெருமான் நடந்தே சென்றாராம். இதனை அறிந்த நந்தி அடுத்த முறை சிவபெருமான் வெளியே செல்லும்போது உடனே வரவேண்டும் என்பதற்காக நின்றபடியே இங்கே எழுந்தருளியிருக்கிறாராம். திருவாரூர் திருத்தலம் சிதம்பரத்திற்கும் முந்தைய திருத்தலமாக போற்றப்படுகிறது. இங்கே வன்மீகநாதர், தியாகராஜர் என இரண்டு மூலவர்கள் எழுந்தருளியிருக்கின்றனர். இவர்களில் வன்மீகநாதர் மிகப் பழமையானவர். இரண்டு மூலவர்களுமே மகாவிஷ்ணுவால் வணங்கப்பட்டவர்கள். இது பற்றி கூறும் ஸ்தல வரலாற்றை இப்போது காண்போம். ஒருமுறை யாகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த வில் ஒன்று மகாவிஷ்ணுவுக்கு கிடைத்ததாம். இதனால் மற்ற தேவர்கள் எல்லாம் அஞ்சி ஓடும்படி திருமால் யுத்தம் புரிந்தாராம். அனைத்து தேவர்களும் திருவாரூர் திருத்தலத்திற்கு வந்து தஞ்சம் புகுந்தார்களாம். அவர்களை துரத்திக் கொண்டு வந்த திருமாலுக்கு திருவாரூர் வந்ததும் வலிமை குன்றியதாம். இதனால் அவர் தரையிலேயே வில்லை சாய்த்து வைத்து அதன் மீது அயர்ந்து ஓய்வெடுத்த போது தேவர்கள் எல்லாம் கரையானாக வடிவெடுத்து மகாவிஷ்ணுவின் வில்லை மீண்டும் எடுக்க இயலாத வகையில் பெரிய புற்றை கட்டினார்களாம். அப்போது புற்றின் பாரம் தாங்காமல் வில்லின் நாண் அறுந்து மகாவிஷ்ணுவின் கழுத்தை வெட்டியதாம். இதனால் பதறிப்போன தேவர்கள் சிவபெருமானின் உதவியை நாடினார்களாம். அதற்கு இறங்கி புற்றில் இருந்து தோன்றிய சிவபெருமான் மகாவிஷ்ணுவை மீண்டும் உயிர்ப்பித்தாராம். புற்றிலிருந்து சுயம்புவாகத் தோன்றியதால் இந்த மூலவர் புற்றிடங்கொண்டார் என்ற திருப்பெயர் பெற்றுள்ளார். இதே பொருளில் வடமொழியில் வன்மீகநாதர் என்று அழைக்கப்படுகிறார். பாற்கடலில் துயிலும் மகாவிஷ்ணு சிவபெருமானை உமையம்மை ஸ்கந்தன் எனப்படும் முருகப்பெருமானோடு இணைந்த சோமாஸ்கந்த வடிவில் தனது நெஞ்சில் நிறுத்தி வழிபட்டு வந்தாராம். இந்த சோமாஸ்கந்த வடிவத்திற்கு தியாகராஜர் என்று திருப்பெயர். தாம் ஆராதித்து வந்த தியாகராஜர் திருமேனியை தேவேந்திரனிடம் திருமால் பின்னர் வழங்கினாராம். இந்த தியாகராஜரை இந்திரன் பல காலம் வழிபட்டு வந்த நிலையில் அரக்கர்களுடன் நடந்த போரில் தேவர்களுக்கு உதவியாக களம் இறங்கிய முசுகுந்தச் சோழன் அவர்களுக்கு வெற்றியை தேடித் தந்தாராம்.
இதற்கு பரிசாக என்ன வேண்டும் என இந்திரன் கேட்க அவர் வழிபட்டு வரும் தியாகராஜரை கேட்டாராம் முசுகுந்த சோழன். இதனால் அதிர்ச்சியடைந்த தேவேந்திரன் திருமால் வழங்கிய தியாகராஜரைப் போன்றே மேலும் ஆறு வடிவங்களை உருவாக்கி அந்த எழில் உண்மையான தியாகராஜரை எடுத்துக் கொள்ளுமாறு முசுகுந்தனிடம் கூறினாராம். தீவிர சிவபக்தரான முசுகுந்த சோழன் சிவனருளால் உண்மையான தியாகராஜர் திருமேனியை தேர்ந்தெடுக்க வியந்து போன தேவேந்திரன் மீதி ஆறு திருமேனிகளையும் அவருக்கு பரிசாகத் தந்தாராம். இவற்றில் முதலில் மகாவிஷ்ணுவாலும் பின்னர் தேவேந்திரனாலும் வழிபடப்பட்ட தியாகராஜரே திருவாரூரில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பதாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. தியாகராஜருக்கு விடங்கர் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. மற்ற ஆறு விடங்கர் திருமேனிகளும் திருக்குவளை, நாகை உள்ளிட்ட மற்ற ஆறு திருத்தலங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன.
சிவபெருமான் ஆடும் தியாகராஜராக அருள் புரியும் சப்த விடங்கத் தலங்களில் திருவாரூர் முதன்மையானதாகும். விடங்கம் என்றால் உளியால் செதுக்கப்படாமல் சுயமாய் தோன்றியது என்று பொருள். திருவாரூரில் அஜபா நடனமாடும் வீதி விடங்கராகவும், நாகையில் பாரவார தரங்க நடனமாடும் சுந்தர விடங்கராகவும், திருநள்ளாற்றில் உன்மத்த நடனமாடும் நகர விடங்கராகவும், திருக்காராயில் திருத்தலத்தில் குக்குட நடனமாடும் ஆதி விடங்கராகவும், திருவாய்மூரில் கமல நடனமாடும் நீல விடங்கராகவும், திருக்குவளையில் பிருங்க நடனமாடும் அவனி விடங்கராகவும், திருமறைக்காடு என்னும் வேதாரண்யத்தில் ஹம்சபாத நடனமாடும் புவனி விடங்கராகவும் தியாகராஜர் அருள் பாலிக்கிறார். இந்த சப்த விடங்கத்தலங்களில் தலைமை பீடமான மூலாதார தலமாக போற்றப்படும் திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவில் தேவார மூவராலும் திருவாசகம் அருளிய மாணிக்க வாசகராலும் பாடப்பட்ட திருத்தலமாகும். பன்னிரு திருமுறைகளிலும் போற்றப்பட்டுள்ள ஒரே திருத்தலமாகவும் இது திகழ்கிறது. திருவாரூரை போற்றி திருநாவுக்கரசர் இருபத்தி ஓரு பதிகங்களும், திருஞான சம்பந்தர் ஐந்து பதிகங்களும், சுந்தரர் எட்டு பதிகங்களுமாக மொத்தம் முப்பத்தி நான்கு தேவார பதிகங்கள் பாடப்பட்டுள்ளன. இவற்றுள் திருஞான சம்பந்தர் பாடியிருக்கும் ஒரு பதிகத்தின் முதல் பாடல் திருவாரூர் தியாகராஜ பெருமானிடம் அந்தமாய் உலகு ஆதியும் ஆயினான் வெந்த வெண்பொடி பூசிய வேதியன் சிந்தையே புகுந்தான் திருவாரூர் எம் எந்தைதான் என என்று கொழுங்கொலோ என்று இறைஞ்சுகிறது.
உலகின் அந்தம் என்று சொல்லக்கூடிய ஒடுக்கத்துக்கும் அதன் ஆதியாகிய தொடக்கத்துக்கும் காரணமாக இருப்பவன் சிவபெருமான். யாகத்தில் வந்த வெண்மையான பொடியாகிய திருநீற்றை நெற்றியில் பூசியிருக்கும் வேதநாயகன். அந்த இறைவன் எனது சிந்தையிலே புகுந்து விட்டான். திருவாரூரில் தியாகராஜனாக வீற்றிருந்து அருளுகின்ற எனது தந்தையாகிய அந்த சிவபெருமான் என்னை என்று ஏற்று அருள் புரிவானோ என்று திருஞான சம்பந்தர் மனமுருக துதித்துள்ளார். அவ்விதம் பக்தர்களை ஏற்று அருள் பொழியும் தியாகராஜராக சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் திருவாரூர் திருத்தலத்தின் அருமை பெருமைகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சியை தொடர்கிறது.
மிக பிரம்மாண்டமான திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவில் ஒன்பது ராஜகோபுரங்களை கொண்டுள்ளது. அத்துடன் எண்பது கோபுர விமானங்கள், பன்னிரண்டு மதில் சுவர்கள், பதிமூன்று மண்டபங்கள், பதினைந்து தீர்த்த கிணறுகள், மூன்று நந்தவனங்கள், நான்கு பிரகாரங்கள், இருபத்து நான்கு உபகோவில்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட சன்னதிகளுடன் முன்னூற்று அறுபத்தைந்து சிவலிங்கங்களையும் எண்பத்தாறு விநாயகர் விக்கிரகங்களையும் கொண்டுள்ள மிகப்பெரிய கோவில் இது. திருவாரூர் கோவில் வளாகத்தில் கிழக்கு நோக்கிய கோவிலில் வன்மீகநாதர் எழுந்தருளியுள்ளார். இவரது சன்னதிக்குச் செல்லும் வழியில் அமைந்துள்ள கோபுரம் அழகியான் கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. கோபுர வாயிலின் நடுவே வடபுறத்தில் அதிகார நந்தி காட்சி தருகிறார். மூலவர் சன்னதிக்கு வெளியே சுதை வடிவில் துவாரபாலகர்கள் நின்றுள்ளனர். உள்ளே கருவறைக்குள் புற்று மண்ணால் உருவான சுயம்புலிங்கமாக மூலவர் திருக்காட்சி தருகிறார். மூலவர் கருவறையை வலம் வரும்போது பிரதோஷ நாயகர், சந்திரசேகரர், திரிபுர சம்ஹாரர், ஐங்கலக்காசு விநாயகர், முசுகுந்த சோழன் ஆகியோரின் சன்னதிகள் அமைந்துள்ளன. வன்மீகநாதர் சன்னதிக்கு வலதுபுறத்தில் திருத்தலத்தின் பிரதான மூர்த்தியான தியாகராஜர் கோயில் அமைந்துள்ளது. இதன் சன்னதி கருவறைக்குள் ராஜ அலங்காரத்தில் தியாகராஜராக சிவபெருமான் வீற்றிருக்கிறார். அவருக்கு இடதுபுறத்தில் அம்பிகை அமர்ந்துள்ளார். அவருக்கு கொண்டியம்மை என்று திருநாமம். இருவருக்கும் இடையே ஸ்கந்தனாகிய முருகப்பெருமான் சிறு குழந்தை வடிவில் நடனமாடுகிறார். இந்த மூலவருக்கு ஆண்டுக்கு ஆறு முறை மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகிறது. அப்போதும் மூலவரின் திருமுகத்தைத் தவிர மற்ற பாகங்கள் எல்லாம் அலங்காரத்துடனேயே விளங்கும்.
தியாகேசர் சன்னதிக்கு அருகில் இருக்கும் பீடத்தில் உள்ள பெட்டகத்தில் வீதி விடங்கராகிய மரகத சிவலிங்கமூர்த்தி உள்ளார். இவருக்குத்தான் தினந்தோறும் நித்தியப்படி அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றன. மூலவரான தியாகராஜர் மார்கழி திருவாதிரை, பங்குனி உத்திரம் ஆகிய இரு தினங்களில் மட்டுமே தமது திருப்பாத தரிசனத்தை தருகிறார். தியாகராஜர் திருமேனியில் சக்தி வாய்ந்த ஸ்ரீசக்கரம் பொருத்தப்பட்டுள்ளது. திருவாரூர் தியாகராஜர் கோவில் வளாகத்தின் மூன்றாவது பிரகாரத்தில் பிரதான அம்மனான கமலாம்பிகை திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கே வடகிழக்கு நோக்கிய சன்னதி கருவறைக்குள் இரு கால்களையும் மடித்து அமர்ந்த யோகினியாக கமலாம்பிகை திருக்காட்சி தருகிறார். பரமேஸ்வரனைப் போன்று நெற்றியில் பிறைச்சந்திரனையும் கங்கை நதியையும் அம்பாள் சூடிக்கொண்டுள்ளார். இவரது சன்னதி பிரகாரத்தின் தென்மேற்கு மூலையில் திருவாட்சியுடன் ஐம்பத்தோரு அட்சரங்கள் பொறிக்கப்பட்டுள்ள அட்சர பீடம் உள்ளது. ஆடிப்பூரம், ஆடிவெள்ளி, தைவெள்ளி ஆகிய தினங்களில் யோக சக்தியான கமலாம்பிகைக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. நீலோத்பலாம்பாள் என்ற மற்றோர் அம்மன் சன்னதியும் உள்ளது. அல்லியங்கோதை என்று தூய தமிழில் அழைக்கப்படும் இந்த அம்மன் போக சக்தியாக போற்றப்படுகிறார். இரண்டு திருச்சக்கரங்களுடன் எழுந்தருளியிருக்கும் இந்த அம்மனின் அருகே தோளில் சிறுவனைச் சுமந்தபடி ஒரு பெண் நின்றிருக்கிறார். அந்தச் சிறுவனின் தலையில் இடது கரத்தை வைத்து ஆசி அளித்தபடியும் வலது கரத்தில் குவளை மலரை ஏந்தியபடியும் நீலோத்பலாம்பாள் திருக்காட்சி தருகிறார்.
தரிசித்தால் முக்தி தரும் திருத்தலமாக தில்லை எனப்படும் சிதம்பரமும், நினைத்தால் முக்தி தரும் திருத்தலமாக திருவண்ணாமலையும், இறந்தால் முக்தி தரும் திருத்தலமாக காசியும் போற்றப்படுகின்றன. இந்த வரிசையில் பிறந்தால் முக்தி தரும் திருத்தலமாக மதிக்கப்படுவது திருவாரூர். சைவர்களுக்கு கோவில் என்றால் சிதம்பரம் என்பதைப் போல மூலஸ்தானம் என்றால் திருவாரூர் என்றும் சிறப்பித்து கூறப்படுகிறது. அத்தகைய மகிமை வாய்ந்த திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். தமிழில் தேவாரம் திருவாசகம் தவிர திருவாரூர் மும்மணி கோவை, பெரிய புராணம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, கந்தபுராணம், திருவாரூர் புராணம், தியாகராஜர் லீலை, தியாகேசர் தாலாட்டு ஆகிய நூல்களிலும் திருவாரூர் திருத்தலம் போற்றப்பட்டுள்ளது. இதேபோல் ஸ்காந்தம், அஜபா ரகசியம், கமலாலய மகாத்மியம், கமலாலய ஸ்துதி, தியாகராஜ முசுகுந்த சகசிரநாமாவளி, நாகர காண்டம், முத்துசுவாமி தீட்சிதர் கீர்த்தனம் ஆகிய சம்ஸ்கிருத நூல்களிலும் திருவாரூர் துதிக்கப்பட்டுள்ளது.
மேலும் சங்கர பல்லக்கி, சேவ பிரபந்தம், தியாகேச பதமுலு ஆகிய தெலுங்கு மொழி இலக்கியங்களும் தியாகராஜ விலாச, தியாகராஜ தியான ஆகிய மராட்டிய மொழி இலக்கியங்களும் திருவாரூரை போற்றி புகழ்கின்றன. இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவிலின் மகிமைகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
திருவாரூர் தியாகராஜர் கோவிலின் முதல் பிரகாரத்தில் உள்ள ரௌத்ர துர்க்கை சன்னதியும் மிகவும் பிரசித்தி பெற்றது. ராகு காலத்தில் இவருக்கு அர்ச்சனை செய்து பிரார்த்தித்துக் கொண்டால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது ஐதீகம். திருமண தடைகளை நீக்கும் தெய்வமாகவும் இவர் வணங்கப்படுகிறார். இந்த துர்க்கை சன்னதியைச் சேர்த்து மொத்தம் எட்டு துர்க்கை சன்னதிகள் இந்த ஆலயத்தில் உள்ளன. இதேபோல் தீராத நோய்களையும் கடன் தொல்லைகளையும் நீக்கும் ரண விமோச்சனருக்கும் தனிச்சன்னதி அமைந்துள்ளது. அமாவாசை தினத்தன்று உப்பு மிளகு காணிக்கை செலுத்தி இவரை வழிபடுவது கூடுதல் பலனை கொடுக்கும். திருவாரூர் திருக்கோவிலின் இரண்டாவது பிரகாரத்தில் அறநெறியப்பர் எனப்படும் அசலேஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. இங்கே எழுந்தருளியிருக்கும் அம்மனுக்கு வண்டார்குழலி என்று திருப்பெயர். நமிநந்தியடிகள் என்ற நாயன்மார் குளத்து நீரை எடுத்து நெய்போல் ஊற்றி விளக்கேற்றிய அதிசயம் இந்த அசலேஸ்வரர் கோவிலில் நிகழ்ந்துள்ளது. இந்த கோவிலின் மூலஸ்தான கோபுர நிழல் கிழக்கு பக்கம் மட்டுமே விழும் என்பது தனிச்சிறப்பு. இந்த கோயிலை முன்மாதிரியாக கொண்டுதான் பிரகதீஸ்வரர் கோவிலை ராஜராஜ சோழன் கட்டியதாக கூறப்படுகிறது. திருவாரூர் கோயில் வளாக முதல் சுற்றில் மூலாதார கணபதி சன்னதி அமைந்துள்ளது. இவருக்கு எதிரே இந்த திருத்தலத்தில் அவதரித்த தண்டியடிகள் என்ற நாயன்மாரின் திருச்சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் இதே தலத்தில் அவதரித்தவரும் சுந்தரமூர்த்தி நாயனாரின் தாயாருமான இசைஞானியாரின் திருவுருவச் சிலை தெற்கு கோபுரத்திற்கு வெளியே உள்ள பரவை நாச்சியார் மாளிகை வளாகத்தில் திருக்காட்சி தருகிறது. சுந்தரரின் மனைவியரான பரவை நாச்சியாருக்கு முக்தியளித்த ஆகாச விநாயகர் மூன்றாம் தெற்கு பிரகாரத்தில் வீற்றிருக்கிறார். இந்த திருக்கோவிலில் அமைந்திருக்கும் யமசண்டீசர் சன்னதியும் பிரசித்தி பெற்றது. இந்த திருக்கோவிலில் நவக்கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் நின்றிருப்பதால் அனைத்து தோஷங்களையும் போக்கும் பரிகார தலமாகவும் போற்றப்படுகிறது.
மிகவும் பழமை வாய்ந்த திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவில் மகேந்திர பல்லவ மன்னன் காலத்தில் செங்கல் கோவிலாக இருந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் சோழ பேரரசர் கண்டராதித்தனின் மனைவியான செம்பியன் மாதேவியார் கற்கோவிலாக இதனை எழுப்பியதாக வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. சோழர்கள் தவிர பல்லவர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள், நாயக்க அரசர்கள், மராட்டிய மன்னர்கள் ஆகியோரும் இந்த திருக்கோவிலுக்கு நிறைய திருப்பணிகள் செய்திருப்பதை இந்த கோவில் வளாகத்தில் கிடைத்துள்ள அறுபத்தி ஐந்து கல்வெட்டுகள் மூலம் அறிய முடிகிறது. நமிநந்தி அடிகள், செருத்துணை நாயனார், கழற்சிங்கர், விறன்மிண்டர் ஆகிய நாயன்மார்கள் முக்தியடைந்த திருத்தலமாகவும் திருவாரூர் திகழ்கிறது. சங்கீத மும்மூர்த்திகளான தியாகராஜர், முத்துசுவாமி தீட்சிதர், ஷியாமா சாஸ்திரிகள் ஆகியோர் அவதரித்த திருத்தலமும் இதுவே. திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவிலில் தினந்தோறும் காலை ஆறு மணிக்கு திருப்பள்ளி எழுச்சி, எட்டு மணிக்கு முதற்கால பூஜை, நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு உச்சிக்காலம், மாலை ஆறு மணிக்கு நித்திய பிரதோஷம் எனப்படும் சாயரட்சி, இரவு எட்டு முப்பது மணிக்கு அர்த்தஜாமம் ஆகிய பூஜைகள் சிறப்பாக நடத்தப்படுகின்றன. அத்துடன் காலை ஏழு முப்பது மணி, மதியம் பதினொன்று முப்பது மணி மற்றும் இரவு ஏழு முப்பது மணிக்கு மரகதலிங்க அபிஷேகமும் நடத்தப்படுகிறது. திருவாரூர் திருக்கோவிலில் உள்ள அனைத்து சன்னதிகளையும் தரிசித்து வருவதற்கு ஒரு நாள் போதாது என்பார்கள். இத்தனை சிறப்பு வாய்ந்த திருவாரூர் திருத்தலத்துக்கு சென்று தியாகராஜரையும் கமலாம்பிகையையும் வணங்கி வழிபட்டால் வாழ்வில் நற்பலன்களை அனுபவிக்கும் போகமும் யோகமும் கிடைப்பதோடு இறுதியில் முக்திக்கான ஞானமும் கிட்டும் என்பது திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.